வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஆட்டு ரத்த பொரியல் பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு சொல்லிடுறேன். இது வந்து ஒரு ஆடு ரத்தம். இது வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. தாளிப்புக்கு பார்த்துக்கலாம். பட்டை பாருங்கள், ஒரு 2 இன்ச் அளவு பட்டை, சின்னதாக 5 கிராம்பு, சோம்பு 1.5 ஸ்பூனு, உளுந்து ஒரு அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, பூண்டு ஒரு 15 பல்லு, சின்ன பல்லு பூண்டாக தான் இருக்குது, ஒரு 12 சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு, கருவேப்பிலை கொஞ்சம், 2 பச்சை மிளகாய், ஒரு 2 வரமிளகாய். நம்ம தாளிப்பு பார்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றுறேன். ஸ்பூன் அளவு பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த சோம்பு பட்டை எல்லாம் வந்து ஒன்றா போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா ஒரு ப்ரௌனிஷ் ஆகுது. கருவேப்பிலை, வரமிளகாய், வெங்காயம் எல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டு நம்ம அப்புறம் வந்து இந்த கிராம்பு போட்டுக்கலாம். நம்ம கிராம்பும் பச்சை மிளகாவும் போட்டு இல்லை இந்த வெங்காயத்தோடையே வதக்கிக்கலாம். உப்பு வந்து பார்த்து கரெக்டாக போடுங்க. ரத்த பொரியலுக்கு சீக்கிரம் உப்பு வந்து கம்மியாக போடுறதே கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியும். அதனால் கொஞ்சம் அளவாக பார்த்து போடுங்க. இந்த வெங்காயம் லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வரட்டும். சீரகம் ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை, இந்த பூண்டு, இது மூணையும் நம்ம ஒன்றா தட்டி வச்சுக்கலாம். ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த ரத்தத்தை ஊற்றிக்கலாம். ரத்தம் வாங்கி உறைஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா மேலால் தண்ணி ஊற்றி ஒரு தடவை கழுவுங்க போதும். அப்படி கொஞ்சம் லிக்விடாகவே இருந்துச்சு அப்படின்னா அப்படியே பொரியல் செஞ்சுருங்க. ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் சுண்டி வர்றப்ப இந்த சீரகம், கருவேப்பிலை, பூண்டை ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வேகட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், ஒரு 70% அளவு வெந்துருச்சு. இது சீக்கிரம் வெந்துடும். இப்போ தேங்காய், இந்த சீரகம், பூண்டு பாருங்கள், ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கு, அதுவும் போட்டுக்கலாம். இது போட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா கிளறி விட்டு இந்த தேங்காய், இந்த பூண்டு எல்லாமே பச்சையாக வந்து போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் தான் நான் போட்டிருக்கிறேன். நான் ஒவ்வொரு இடத்துல வந்து ரத்தம் வாங்குறப்ப அங்கேயே போட்டுருவாங்க, கெடக்கூடாதுன்னு. உப்பு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கம்மியாக போட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு வந்து கம்மியாக போடுங்க. இது வந்து இந்த பொரியல் தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.